வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குறது வந்து Ratnagiri Alphonso. இந்த Ratnagiri Alphonso அந்த அன்னைக்கு நான் மரத்துலேருந்து 3 நாளைக்கு முன்னே பறித்தேன். பறித்தது நல்லா பழுத்துட்டு, பழுத்த பிறகு கலர், அந்த ஸ்கின்னோட கலரை பார்த்துடுங்க. இது நான் தொட்டியில் வளர்க்குறது, அதுவும் ஒரு காய் போட்டிருக்கு. காய் கிட்டத்தட்ட சைஸு ரெண்டும் ஒன்று போல் வந்துட்டு பார்த்தீங்களா. இதுதான் Ratnagiri Alphonso, நல்ல பெருசாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா, இந்த சீசனில் கூட நமக்கு வந்து எல்லா மாமரங்களும் அதிக அளவில் காய்க்கல. ஆனால் ரத்னகிரி வந்து இதுக்கு முந்தின வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதிக அளவில் காய்ச்சிருந்து. அப்படி ஒரு நல்ல ரகம் தான் இந்த Ratnagiri Alphonso. இப்போ நம்ம இதுக்குள்ள டேஸ்ட் ரிவ்யூ பார்ப்போம். பாருங்கள், இது உள்ள அந்த ஃப்ளஷ் கலரை பார்த்துடுங்க. ரொம்ப கலர் ரொம்ப நல்லா இருக்குது. இதுதான் தன்பழமாக பழுக்குது. இது இந்த மாதிரி பழங்களை நம்ம எந்த பழம் சாப்பிட்டாலுமே எந்த ஒரு கேடும் கிடையாது. நல்லா, அதாவது நல்ல கல் போல் இருக்கும் பழம், பார்க்குறதுக்கு நல்ல கல் போல். சில பழங்கள் நல்லா பழுத்துட்டுனா குளு குளுன்னு ஆகும். இது அப்படி இல்லை. வெயிட்டு 400லேருந்து 500 கிராமுக்குள்ளே இருக்கும். இது பொதுவாக மாம்பழங்களை நம்ம பறித்து வச்சுட்டு, விளைஞ்ச காயை நம்ம பறித்து வச்சுட்டு அடிக்கடி பிதுக்கி பார்க்கக்கூடாது. பிதுக்கி பார்க்கும் தான் அந்த பழம் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகும். பழுத்த பிறகு அது ஆட்டோமேட்டிக்காக உடனே வாசம் வந்துடும். 2 நாள் 3 நாள் தான், அதிகபட்சம் 3 நாள்லேயே நல்லா பழுத்துரும். இதெல்லாம் 3வது நாள் நல்லா பழுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்களா கலர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, உள்ள உள்ளது. இப்போ இதனோட டேஸ்ட்டை சொல்கிறேன். உள்பகுதியும் வெளிப்பகுதியும் எல்லாம் ஒன்று போல தான் இருக்குது. இதெல்லாம் மத்தியானம் நம்ம சாப்பிட்டுட்டு சாப்பாட்டுக்கு மேலே அப்படியே வச்சு சாப்பிட்டோம்னா எத்தனை பழம்னாலும் நம்ம அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கலாம். அப்படி உள்ள ஒரு ரகம் தான் இந்த Ratnagiri Alphonso. ஸோ இந்த மாதிரி மா வெரைட்டிஸ் நிறைய நம்மகிட்ட உண்டு. இதில் சின்ன மரம் பெரிய மரம் எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பிளான்ஸ் எல்லாம் வேணும்னா நீங்கள் வீடியோவில் இந்த 3 வாட்ஸ்அப் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.